வரப்போற நாடாளுமன்ற தேர்தல்ல காங்கிரஸோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
வரும், ஆனா வராது.
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் அகில இந்திய அளவில் இந்திய தேசிய காங்கிரஸ் தான் முதன்மையான கட்சி. காங்கிரஸ் அடுத்த முறையும் உறுதியாக 2014 தேர்தலிலும் மாபெரும் வெற்றியை பெறும், ஆட்சி அமைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
காங்கிரஸ் கட்சியை ஆரம்பிச்சவர் பேர் என்ன?
மகாத்மா காந்தி தான் காங்கிரஸ்.
எப்ப நிதானமா பேசுறோம். நான் எவ்வளவு சாப்பிட்டாலும் நிதானமா இருப்பேன்.
காங்கிரஸ் அன்னை பெசன்ட் அம்மையார் வந்து முத முத பண்ணாங்க.
கருணாநிதிக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு திமுகவுல சொல்றாங்க. உங்களுக்கு அப்படி என்ன விருது கொடுக்கலாம்?
அரசியல் வாழ்க்கையில் தன்னலமற்ற சேவை செய்வது என்பதுதான் என்னுடைய விருப்பம். எந்த விருதுகளையும் தேடி நான் போனதில்லை, போகவும் மாட்டேன்.
அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
சோனியா காந்தில இருந்து அழகிரி வரைக்கும் எல்லாரையும் பத்தியும் கொளுத்தி போடுற சுப்பிரமணிய சாமி உங்களை பத்தி மட்டும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாரே.
ஏன் உங்களுக்கு என் மேல அவ்வளோ கோபம்?
போங்கடா, போறப்ப ஏதாச்சும் பொருளை விட்டு போங்கடா, உசுர விட்டு போயிடா, பக்கியலா.
power Star பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அப்படி எனக்கு அப்படி ஒரு ஆளை பற்றி அது தெரியாது. ஒன்லி சூப்பர் ஸ்டார் பற்றி தான் தெரியும் எனக்கு.
ஏற்கனவே இந்த கட்சியில மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா?
கொஞ்ச நாளா சத்தியமூர்த்தி பவன்ல எந்த அடிக்கடியும் இல்லையே, என்ன காரணம்?
நல்லதானது.
ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க, எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
தமிழ் சினிமாவில உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யார்?
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
எனக்கு எந்த ஹீரோயின் பிடிக்காது.
எமி ஜாக்சன் மாதிரி இங்கிலாந்து நடிகையெல்லாம் தமிழ் சினிமாவில வந்து நடிக்கிறாங்க. ஒரு காங்கிரஸ்காரரா உங்களோட கருத்து என்ன?
கலை உலக நிலைப்பாட்டில் யார் யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நடிக்க வேண்டும். அந்த வாய்ப்பை யாருக்கு அவர்கள் வந்து நாம் தடையாக இருக்க முடியாது. இப்போ உங்களுக்கு வாழ்க்கை வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் நடிக்கலாம், எனக்கு கிடைச்சா நான் நடிக்கலாம், இவருக்கு கிடைச்சா நடிக்கலாம். அது யார் அவங்களுடைய வாய்ப்புகளை பொறுத்ததை தனிப்பட்ட விருப்பங்களை மையப்படுத்தி அது நடைவது அல்ல.
நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம், இது என்ன?
எனக்கு தெரியாது.
என்னையெல்லாம் என் பொண்டாட்டி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாவே வளர்த்து விட்டா.
ஜிசம் 2 படத்தோட ஹீரோயின் பேர் என்ன?
கோணை சாமான். அது பண்டிகை காலத்துல கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க.
கட்டாயம் தெரியாது.